meezantv-யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளி ranil wikramasingha மற்றும் மஹதி ஹசன் இருவருக்கு இடையிலே நடந்த கலந்துரையாடல் சிரிப்புல தொடங்கி நெருப்புல முடிந்தது. batalanda வதை முகாம் குறித்து கேள்வி எழுப்பியதோட பதற ஆரம்பித்தாரு, புலம்ப ஆரம்பித்தாரு ranil wikramasingha. இந்த வதை முகாம் எங்கே இருக்கு, எப்படி தொடங்கப்பட்டது, வதை செய்யப்பட்டது யாரு, அந்த விசாரணை அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொலி தாங்கி வருது. இது வரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அப்படின்னு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. batalanda என்ற பெயர் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். உள்நாட்டிலே மறைக்கப்பட்ட ஒரு விஷயம் சர்வதேச மட்டத்துல இன்னைக்கு வெளியே வந்திருக்குது அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான விஷயமும், ranil wikramasingha குறித்து அவருக்கு இன்னொரு முகம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் வெளியே சொல்லப்படுறதுதான் மிக அதிர்ச்சி தார செய்தியாக பார்க்கப்படுது. இந்த கதை, இந்த வதை முகாம் எப்படி உருவாக்கப்படுது அப்படின்னு கேட்டா, கம்பஹா மாவட்டத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு இடம்தான் batalanda என்ற அந்த பிரதேசம். அது ஒரு ஃபேக்டரியாக உருவானது. பின்னால சர்வதேசம் அறிந்து கொள்ளும் அளவிற்கு ஒரு வதை முகாமாக பிரசித்தி பெறுது. இந்த கதை எப்படி தொடங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிரிமா அம்மையாருடைய ஆட்சி காலம் 1975 தொழில்துறை அமைச்சராக இருந்தவர் டிபி சுபசிங்க. டிபி சுபசிங்க ஒரு ஆலோசனையை முன்வைக்கிறாரு. அதுதான் உள்நாட்டுல யூரியா புகரைய தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டு உதவியோட குறித்த இந்த பிரதேசத்துல 100 ஏக்கர்களை கையகப்படுத்தி அரசு அந்த ஃபேக்டரியை உருவாக்குது. இதனுடைய ப்ரொஜெக்ட் காலம் 4 ஆண்டுகள். 2 ஆண்டுகள் கழியும் பொழுது தேர்தலை சிரிமா அம்மையாருடைய அரசு எதிர்நோக்குது. அதுல தோல்வியும் அடையுது. இதற்கு பிற்பாடு புதிய அரசு வருது. அவங்க இந்த ஃபேக்டரியினுடைய வேலை திட்டங்களை முன்னெடுத்து போறாங்க. 1979 இந்த ஃபேக்டரி அதனுடைய சேவையை தொடங்குது. யூரியா புகரை உற்பத்தி செய்யப்படுது. அந்த காலத்துல இந்த தொழிற்துறையுடைய அமைச்சராக பதவி வகித்தவர் புதிய அரசுல சிறி மெத்து என்று சொல்லப்படுறவர் களனி தேர்தல் தொகுதியில இருந்து தேர்தலில் வெற்றி பெற்றவர். இப்படி இந்த பணிகள் போற நேரத்துல 2 வகையான விமர்சனங்களும் பேசுபொருளாக மாறுது. ஒரு விஷயம் தான் ஒரு நாளைக்கு 990 மெட்ரிக் டன் புகரை உற்பத்தி செய்யப்படுது. நாட்டுக்கு தேவையான இந்த புகரை உற்பத்தி செய்வதற்கான காலம் 3 மாதங்கள் எடுக்கும். 3 மாதங்களுக்கு பிற்பாடு இந்த தொழிலாளர்களுக்கு அங்கு தொழில் இல்லை என்ற ஒரு விஷயமும், அடுத்த ஒரு விஷயம் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற புகரைகள் விலை குறைவாக இருப்பதனால எதற்காக சிரமப்பட்டு கூடிய செலவுல இந்த புகரை தயாரிக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு கருத்தாடல் உருவாகுது. இந்த இடத்துலதான் JR Jayewardene அவங்களுடைய அரசு ஒரு முடிவுக்கு வருது.
1984 கால பகுதியில வந்து ஸ்ரீ மெத்யூவை பதவி நீக்கம் செய்துவிட்டு அந்த இடத்துக்கு நெல்சன் பெர்னாண்டோ என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைச்சரை அந்த தொழில்துறை அமைச்சராக JR Jayewardene நியமிக்கிறாரு. காலம் ஓடிக்கொண்டு போற இந்த சந்தர்ப்பத்துல இந்த அமைச்சர் என்ன பண்ணினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தொழிற்சாலையை நிறுத்துறதாக அறிவிச்சாரு. இதுக்கு பிறகு அமைச்சரவை புனர்நிர்மாணம் செய்வாங்க இல்லையா, அமைச்சரவை மாற்றங்கள் வார இந்த சந்தர்ப்பத்துல ranil wikramasingha JR Jayewardene அவங்களுடைய மருமகன் இந்த தொழில்துறை அமைச்சராக பதவி வைக்கிறாரு. பதவி வகிச்சோன்னே வளமையாக அவர் செய்யற வேலை தானே, இருக்கிற மிஷினரி எல்லாம் கலட்டி வித்துடுறாங்க. வித்தத்துக்கு பிற்பாடு இவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அங்க ஆல்ரெடி 100 ஏக்கரை தாண்டி இன்னும் ஒரு 50 ஏக்கர் இந்த தொழிற்சாலைக்காக பயன்படுத்தப்பட்டது. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க தொழில் செய்கின்றவர்கள், உயரிய அதிகாரிகள், அங்க இருக்க இன்ஜினியர்ஸ், இவங்களுக்கெல்லாம் தங்குமிட வசதிகளுக்காக கிட்டத்தட்ட 50 வீடுகள் வந்து அந்த 50 ஏக்கர் நிலப்பரப்புல கட்டி கொடுத்து வாழ வச்சாங்க. இப்ப இந்த மிஷினரிகள் எல்லாம் கலட்டி அப்படியே அப்புறப்படுத்தினதுக்கு பின்னால ranil wikramasingha என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வீடுகள்ல சில வீடுகளை வந்து இராணுவத்துடைய உயர் அதிகாரிகளுக்கு கொடுக்கிறாரு. இரண்டாவதாக அவருடைய பாதுகாப்பு பிரிவினர்கள்ல சில பேருக்கு அதுல சில வீடுகளை கொடுக்கிறாரு. அதே போல அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதுல சில வீடுகளை வாழ்வதற்கு கொடுக்கிறாரு. அதே போல பாத்தாலோக்க குழுக்களை அழிப்பதற்கு அல்லது ஒடுக்குவதற்கு உருவாக்கப்பட்ட சில போலீசார் அவர்களுடைய சில பேருக்கும் அங்கு வீடுகள் அவங்க பிரிச்சு கொடுக்கிறத அந்த செய்திகளை பார்க்க முடிந்தது. 1989 வரைக்கும் இந்த வீடுகள்ல சில வீடுகள் வந்து சித்திரவதை முகாமாக பயன்படுத்த ஆரம்பிக்கப்படுது. அது எப்படி தொடங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரிகா அம்மையார் 1996ஆம் ஆண்டு இந்த வதை முகாம் சம்பந்தமாக ஒரு விசாரணை ஆணைக்குழுவை போட்டாங்க. அந்த அறிக்கைகள் சொல்லுகின்ற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 6 வீடுகள் வந்து இந்த சித்திரவதை முகாமுக்கு பயன்படுத்தப்பட்டதாக அந்த அறிக்கையில குறிப்பிடப்படுது. விசாரணைகளை சாட்சிகள் மூலம் உறுதி செய்யப்படுது. இந்த ஒரு திட்டத்தை யார் முன்னிறுத்தி செஞ்சாங்க அப்படின்னு ஒரு விஷயமும் அதுல சொல்லப்படுது. அன்றிருந்த பாதுகாப்பு அமைச்சராக கடமையாற்றியவர் ரஞ்சன் விஜயரத்னவும் ranil wikramasingha அவங்களும் இணைந்துதான் இந்த முகாமை நடத்தி வந்ததாக சொல்லப்படுது. இதுல ranil wikramasingha அவங்க பயன்பாட்டுக்காக ஒதுக்கி கொண்ட வீடுகள்ல 2 வீடுகள் இந்த 6 வீடுகள்ல உள்ளடங்குது என்பது மிக அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாகவும் அந்த ஆணைக்குழு கண்டுபிடிச்சிருந்தது. B1 B2 என்று சொல்லப்படுகின்ற 2 வீடுகளும் ranil wikramasingha அவருடைய அமைச்சுக்கள் அவர் தேவைக்காக பயன்படுத்திய வீடுகள் என்று சொல்லப்படுது. இந்த வதை முகாமுடைய பொறுப்புதாரி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸ் என்று சொல்லப்படுது அந்த அறிக்கையில.
இப்படி திட்டமிட்டு ஒரு வத முகாம் தயார் செய்யப்படுது. இந்த கால பகுதியில யாரை வதை செஞ்சாங்க, அதுக்கான நபர்களை எங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்றதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சி. அந்த காலகட்டம் வந்து ஜேவிபியினருடைய அட்டகாசம் ஓங்குகிற இந்த காலகட்டத்துல இவங்களை அடக்குறதுக்காக இவங்க என்ன பண்றாங்கன்னா உடனடியாக ஒரு படையை தயார்படுத்துறாங்க. அந்த படை எப்படின்னா அரசியல் அமைப்புக்கு அப்பால அந்த படை, இராணுவமோ போலீசாரோ கிடையாது. சாமானிய மக்களை இந்த படைக்கு அழைச்சாங்க. ஒரு கட்டத்துல யாருமே வரல என்பதனால ஒரு திட்டத்தை வகுக்கிறாங்க. அதுதான் ஒரு டீம் இறக்கி இராணுவத்தினுடைய பெற்றோரையும் போலீசாருடைய பெற்றோரையும் ஷூட் பண்ண ஆரம்பிக்காங்க. இந்த பழி அப்படி ஜேவிபியில போட்டாங்க. காரணம், ஜேவிபிக்கு எதிராக மக்கள் அணிதிரளணும், இந்த படையில சேரணும் என்றதுக்காக ஒரு சூழ்ச்சி நடக்குது. அந்த சூழ்ச்சியை செய்தது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்றைய தினம் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த ரஞ்சன் விஜயரத்னவும் ranil wikramasingha வும் தான் என்பதும் அந்த அறிக்கையில குறிப்பிட்ட ஒரு விஷயம். சாட்சிகள் மூலம் அது உறுதி செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அன்றைய காலகட்டத்துல அந்த வதை முகாம்கள்ல சிறை பிடிக்கப்பட்டவங்க, கடத்தப்பட்டவங்க என்று பார்த்தா கிட்டத்தட்ட 5000-லிருந்து 10,000 அளவு, ஒரு அறிக்கையின்படி 5000 என்று சொல்லப்பட்டிருக்குது. அதை தாண்டி 5000-ஐயும் தாண்டி கணக்கும் சொல்லப்படுது. இளைஞர்கள், ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள், மாணவர்கள் என்று மிகப்பெரிய ஒரு பட்டாளம் கைது செய்யப்பட்டு கடத்தப்பட்டு இந்த முகாம்கள்ல நிர்வாணமாக சங்கிலிகளால் கட்டப்பட்டு துன்புறுத்தப்பட்டு அடிக்கப்பட்டு மிக மோசமான சித்திரவதைகளுக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அதை பத்தி அந்த அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தகர தகடுகளால அவங்களுடைய மர்மஸ்தானங்களை வெட்டுவாங்களாம், தசைகளை கீறி கிழிப்பாங்களாம். இதை தாண்டி உயிரோடு உறுப்புகளை கலற்றுறதுன்றது வந்து கற்பனையே செய்ய முடியாது இல்லையா? நாஜிகள் எப்படியான சித்திரவதைகளை செஞ்சாங்களோ அதுக்கு நிகரான சில சித்திரவதைகளை செஞ்சதாக அந்த அறிக்கையில குறிப்பிடப்படுது. அதுதான் கண்களை தோண்டி வெளியில் எடுத்தாங்கன்னு சொல்லப்படுது. இப்படியான அரசுடைய அனுமதியோடு இப்படியான ஒரு சித்திரவதை முகாம் தான் அந்த batalanda சித்திரவதை முகாம். இந்த ஒரு விஷயம் குறித்து அந்த ஜனாதிபதி ஆணைக்குழு என்ன பரிந்துரைகளை செய்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல சொல்லப்படுகின்ற கிட்டத்தட்ட அந்த அறிக்கை வந்து 179 பக்கங்களை உள்ளடக்கியது. இந்த அறிக்கை இதுவரைக்கும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை. அன்றிருந்த ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க அவங்கள ஏதோ ஒரு வகையில ranil wikramasingha சமாளிச்சு அந்த ஒரு விஷயம் பாராளுமன்றத்துக்கு வராமலே அப்படியே அது விடுபட்ட சரித்திரமும் பேசுபொருளாக மாறி இருக்குது. இந்த அறிக்கை தேவைப்படுகின்றவர்களுக்கு PDF ஃபைலை வந்து டெஸ்ட் கமெண்ட்ல போடுவோம், முடியுமானவங்க அதை தெளிவாக பார்த்து கொள்ளலாம். இந்த ஒரு வதை முகாம் தான் அங்கு காணப்பட்டது. இதுல இராணுவத்தினர்களும் இருந்தாங்கன்னு சொல்லப்படுது, போலீசாரும் இருந்தாங்கன்னு சொல்லப்படுது, ஜேவிபியை பிடிக்காதவங்களும் அங்கு வந்து வதை செஞ்சுட்டு போவதாகவும் சொல்லப்படுது. அதுக்கு மேல பாத்தாள குழுக்களும் அங்கு வந்து வதை செஞ்சுட்டு போவதாகவும் சொல்லப்படுது. இப்ப பாருங்க, அரசியல்ல ஹீரோவாக பார்க்கப்பட்ட ஒரு மனிதர் சர்வதேச அரங்குல உட்கார்ந்து தன்னுடைய இன்னொரு முகத்தை மஹதி ஹசன் வெளியில் கொண்டு வந்ததுன்றது வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. நாட்டுடைய இளைய இளைஞர்களுக்கு அரசியல் பேசுகின்றவர்கள் மத்தியில் ஹீரோவாக பார்க்கப்பட்ட இந்த ranil wikramasingha இப்போது இந்த ஒரு படுபாவ செயலை செய்ததனூடாக, அது உறுதி செய்யப்பட்ட அந்த அறிக்கையினூடாக இன்று ஹீரோ வெறும் ஜீரோவாக மாறின கதைதான் இப்போது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது என்பது நமக்கு தெரிகிறது. என்னதான் இருந்தாலும் ஜேவிபியினர் செய்தவை 100க்கு 100 பிழை. காரணம், அமைதியான ஒரு நாட்டுல ஆயுத கலாச்சாரத்தை உருவாக்குது என்பது நாட்டிற்கு ஆரோக்கியமில்லை. அது எவ்வளவு குற்றமோ அதே போலதான் சட்டத்துக்கு முரணாக அந்த குற்றங்களை அடக்குவதற்கும் அடக்குமுறைக்கு உட்படுத்துவதற்கும் இது போன்ற சித்திரவதைகள் முகாம்களை ஆரம்பித்து வதை செய்வதும் என்பது அதைவிட பெரிய குற்றமாகத்தான் இன்று சமூகமும் சர்வதேசமும் பார்க்கின்ற ஒரு அவல நிலை உருவாகி இருக்கிறது. இப்போது தெரிகிறது அரசியல்வாதிகள் எதற்காக அரசியல் செய்தார்கள். கேட்டா நாடு மௌபிம, நாட்டுக்காக சமூகத்துக்காக என்று சொல்லுகின்ற இடத்துல பாதாள குழுக்களோடு இணைந்து இப்படியான அட்டகாசங்களை செய்கின்ற அரசியல்வாதிகள், அதிலும் ஜனாதிபதியாக ஒரு தடவை, பிரதமராக பல தடவை, முக்கியமான அமைச்சுக்கள்ல முக்கியமான பதவிகளை நாட்டுடைய தீர்மானிக்க ஒரு சக்தியாக பார்க்கப்பட்ட ranil விக்ரமசிங்கக்கு இப்படி ஒரு முகம் இருக்கிறது என்பதுதான் மிக மிக அதிர்ச்சியான செய்தியாக இருந்தது. எனவே மஹதி ஹசன் அவருடைய நேர்காணலிலே கேட்ட கேள்வி கணைகள் எதுவும் கற்பனையிலோ திட்டமிட்டோ பழியாக சுமத்தப்பட்ட கேள்விகள் அல்ல. அது அந்த ஜனாதிபதி ஆணைக்குழுடைய அறிக்கையில் இருந்த விடயங்கள். அந்த கேள்விகளை கேட்கும் போதே பதறை அடித்தார், உளர ஆரம்பித்தார், டென்ஷன் ஆனார். பல தடவை நிகழ்ச்சியை விட்டு வெளியேறுவதாக மிரட்டி பார்த்தாரு. மஹதி ஹசன் விடவே இல்லை. அந்த கேள்வியை கேட்டபோது இவர் கேட்ட விஷயம் என்ன தெரியுமா? அறிக்கை இருக்கா? ஏ கேட்டாருண்டா, அறிக்கை இருந்தா அதுக்கேத்த பதிலையும், அறிக்கை இல்லைண்டா அதுக்கேத்த பதிலையும் சொல்லலாம் என்பதுதான். எனவே அந்த ஒரு காணொளி இன்னைக்கு சமூக மட்டத்துல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளை உருவாக்கியதுக்கு, அது மட்டுமல்ல சர்வதேச மட்டத்துல ranil wikramasingha யாரு என்ற ஒரு முகத்திரைய அது கிழிச்சிருக்கு என்பதுதான் எமது பார்வை. எனவே இந்த அவலங்கள் முடியட்டும். இந்த விசாரணைகளின் அடிப்படையில் என்ன ஒரு பரிந்துரைகள் செய்யப்பட்டதோ அந்த பரிந்துரைகள் நடைமுறைக்கு வருவதனூடாக எதிர்காலங்களிலே இது போன்ற அடாவடித்தனமான அரசியல் செய்வதிலிருந்து அரசியல்வாதிகள் ஒதுங்கிக் கொள்வார்கள். அது ஒரு முன் உதாரணமாக இருக்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.